Welcome to Meena 's lifestyle. இது எல்லாமே pure cotton சாரீஸ்ங்க, அதாவது செட்டிநாடு காட்டன் sarees. எல்லாமே வந்து free shipping six ஃபிஃப்டிக்கு தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து சாயமும் போகாதுங்க, ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வாங்கினீங்கன்னா திருப்பி எங்கிட்ட கேட்பீங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒர்த்தபுளான சேல சாரீஸுங்க இது எல்லாமே. உங்களுக்கு இதில் எந்த கலரு பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. இந்த சாரீஸ்லாம் மற்ற பொட்டிக்கில் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டிக்கு இந்த ரேஞ்சில் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். Okay friends, thank you.